இப்போ பார்த்தீங்கன்னா அளவெல்லாம் கடந்து கீழே ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். சொன்னால் அமைஞ்சிருக்கிற இடம் தான் இந்த காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த இடம். ஜேகே world tamil பகுதியில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். இந்த இடத்துல ஒரு வீடு.
வணக்கம் அவர்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் மிகவும் முக்கியமான ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள முக்கிய நீர்ப்பாசன குளங்களில் ஒன்றான முறிப்புக் குளம் மழைக்காலங்களில் இதன் நீர்மட்டம் அதிகரித்து உள்ளூர் விவசாயிகளின் தேவைகளுக்கு பெரும் ஆதாரமாக இருந்து வருகிறது. குளத்திற்கு அருகே காணப்படும் முரசு குட்டி பிள்ளையார் கோவில் அமைந்திருப்பதன் காரணமாகவே இந்த குளத்திற்கு முறிப்பு குளம் என பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. இன்றைய நிலவரத்தின்படி முறிப்பு குளம் கிளிநொச்சி மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் வரலாற்று முக்கியத்துவத்திற்கும் ஒன்றிணைந்ததாக திகழ்கின்றது. இவ்வாறான ஒரு சிறந்த குளம் பற்றிய ஒரு விஷயத்தை தான் காணொலியில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முறிப்பு குளத்தின் ஒரு பகுதியில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். இந்த இடத்துல ஒரு வீடு உடைக்கப்பட்டிருக்குது. பாருங்க அப்படி இருக்குண்டு.
இந்த காலப்பகுதி வறட்சியான காலப்பகுதியினால குளங்களின் நீர்மட்டம் மிகவும் குறைந்த நிலையில் காணப்படுறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் கிடங்குகள் போய் வெட்டி கிடக்கு. இதில் சில வாய்க்கால் மாய்க்க வெட்டி கிடக்கு. இதுலேயும் ஒரு பெரிய கிடங்கு ஒன்று கிடக்கு. இதில் ஒரு கல் ஒன்று இருக்குது. இது என்ன எல்லை கல்லா என்னன்னு தெரியல. நினைக்கிறேன் குளத்தை இன்னும் பெருசாகிறதுக்கான வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். வரும் கீழே கிரவல்.
இந்த குளம் நிரம்பி இருந்த போது அந்த பாருங்க, இதில் தெரிகிற இந்த மரம் இருக்குல்ல, அந்த மரத்து பக்கத்தில் 2 மாணவர்கள் உயிரிழந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது.
முறிப்பு குளத்தின் தற்போதைய காட்சி இப்படி தான் இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் மற்றொரு பக்கம் இருந்து எடுத்து பார்ப்போம். குளத்தை பெருசாக்குறதுக்கான வேலை திட்டங்கள் தான் நடக்குது. கன்ஃபார்ம் தான். எல்லா இடங்களும் இதே மாதிரி வெட்டி இருக்கிறாங்க.
ஓகே, குளத்தின் கரைக்கே வந்துட்டு நான் நினைக்கிறேன் ஒரு 300 மீட்டர் நடந்து வந்திருப்பேன். அவ்வளோ தூரம் நீரெல்லாம் வற்றி போயிருக்குது. ஓகே, இதுதான் இன்றைய நிலவரம். இல்லை பாருங்க, சிப்பியெல்லாம் கிடக்குது. அப்போ சிப்பி மாதிரி தான் கிடக்கு. ஓ, இதில் நத்தை கிடக்கு. கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் நிற்கிறது குளத்தின் ஒரு மத்திய இடம்தான். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குளத்தின் பண்டுங்கால தான் இருக்குது. அணை கட்டியிருக்கிற இடம் இதுதான்.
இந்த குளத்தில் முழுமையாக நீர் காணப்படும் போது இப்படி தான் காட்சியளிக்கும். இது ஏற்கனவே எடுத்த பகுதியை நான் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன்.
கிளிநொச்சியிலேருந்து வரும்போது இந்த இடத்துல பாருங்கள், கீழே ஒரு பாதை போகுது. ஸோ இது வழியால் போகையில் குளத்துக்கு போகக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்போ குளத்தின் மறுபக்கம் நாங்கள் வந்துட்டோம். ஓகே, குளத்தின் பிரதான அந்த அணைக்கட்டு இந்த இடத்துல தான் இருக்குது. பண்ட் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ இடைக்கிட போய் குளிக்கிறதுக்கு அல்லது உடைகள் கழுவுறதுக்கு அல்லது குளத்துக்குள்ளே போகிறதுக்கு ஏற்ற மாதிரி படிக்கட்டுகள் இப்படி கட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ நாங்கள் தண்ணி முழுமையாக நிரம்பி இருக்கும்போது வந்திருக்கிறோம். ஸோ இதை மட்டும் தண்ணி வந்திருக்கும், இந்த இடத்த மட்டும் தண்ணி வந்திருக்கும். அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் பாருங்கள், இவ்வளோ ஆழமாக போகுது. இந்த இடத்துல மண்ணரிக்க தடுக்கும் வகையில் கருங்கற்கள் எடுக்கப்பட்டிருக்குது. கீழே ஒரு துணி ஏதோ இந்த ஒரு மெட்டீரியல் ஒன்று போட்டு தான் வச்சுருக்குறாங்க. இருக்குது. ஸோ இந்த படிக்கட்டு இதோட முடியுது. இங்கால வந்தோம்னு சொன்னால் இருந்து குளிச்சுட்டு போகலாம்.
மற்றதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாந்தி சம்பிரதாயங்கள் இதுகளும் இந்த இடத்துல நடக்கும். பூஜை வழிபாடுகள். இப்போ இதுக்கு முதல்ல நாங்கள் அந்த அங்கே தெரிகிற அந்த மரத்தடியிலேருந்து தான் எடுத்தோம். மரத்தடிக்கு பக்கத்தில் அங்காலேருந்து இப்போ இந்த இடத்துல வந்துருக்கிறோம். இன்னும் கொக்குள வேலை நடந்து கொண்டிருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் தொடர்ந்து அங்கால போய் பார்க்கலாம். ஆமாம், புதை தோசை முறிப்பு குளம். அதிகமான பறவைகள் அங்கே போய் கொண்டிருக்க பார்க்கலாம். பாருங்கள், எல்லா பறவையும் ஒரு இடத்துல. சூப்பர். என்ன நீர்க்காகம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் குளத்தில் இருக்கிற நீரை எடுக்கக்கூடிய வகையில் பெரிய பைப் ஒன்று போடப்பட்டிருக்கு பாருங்க. தேவையான போது மோட்டர் கொண்டு வந்து போட்டு இது வழியால் தண்ணி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இதோட தொடர்ச்சி அப்படியே அங்கால பார்த்தோம்னு சொன்னால் நான் பாருங்க போகுது இது வழியாக. ஓகே, இப்போ இது இயங்காத நிலையில் காணப்படுது. என்னென்னா பாருங்கள், இந்த பைப்பெல்லாம் வெளியில் கிடக்கு. ஓகே, இது தானே இந்த இடத்துல விஷயம். ஓகே, தொடர்ந்து மேற்ற ஒரு இடத்துல இருந்து எடுப்போம். இங்கே பாருங்க, அந்த பறவைகள் இந்த இடத்துல ஒரே இடத்துல இருக்குது. முறிப்பு குளத்தில் இப்படி ஒரு அருமையான காட்சிகளாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. ரோட்டில் போய் கொண்டிருக்கும் போது இப்படி தான் இருக்கும். குளத்தின் இந்த பண்டிலிருந்து மேலிருந்து பார்க்கும்போது ஒரு அருமையான காட்சி ஒன்று இருக்குது.
அதிகமாக இந்த இடத்துல நீர் இந்த வாய்க்காலினூடாக பயணிக்கும் போது நிறைய பேர் இந்த இடத்துல வந்து குளிப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகான காட்சியாக இருக்கும் இந்த நேரம் பார்க்கும்போது. ஸோ இந்த இதுலேருந்து இந்த படிக்கட்டில் இறங்கி போகக்கூடிய மாதிரி இருக்கும் இதில்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கடும் வறட்சியால் இந்த இடம்லாம் காய்ந்த நிலையில் காணப்படுது.
அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வெள்ளை கொக்குகள் இருக்குது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கலிங்கத் தொட்டி இருக்குது. ஸோ இது அளவுகளும் போடப்பட்டிருக்குது. 23. இப்போ பார்த்தீங்கன்னா அளவெல்லாம் கடந்து கீழே மஞ்சள் கோட்டுக்கு கீழே தான் தண்ணி இருக்குது. அவ்வளோ தண்ணி குறைவாக இருக்குது கிணத்துல. இந்த இடத்துலையும் அந்த குளத்துக்கு வரக்கூடிய மாதிரி படிக்கட்டெல்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க. நிறைய வெள்ளை கொக்குகள் இருக்குது. நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தவொடனே எல்லாம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு போல், எல்லாம் பறந்தது தெரியுதெல்லாம் பாருங்கள். இந்த மரம் ஃபுல்லாக இருக்குது. அந்த வெள்ளை கொக்குக்கு நடுவில் ஒரு கருப்பு ஒன்று தெரியுது. அது என்ன கருப்பு கொக்கு? நேர
இந்த ஆலயத்தை தான் முரசுக்குட்டி பிள்ளையார் ஆலயம் என்று சொல்கிறாங்க.
இருக்கிறாங்க. வான்பாயிர இடம் தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ மழை நேரத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதில் அந்த அழகிய காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த இடம்.
வான் பாய்ந்து போகிற பகுதி தான் இது. தண்ணி வடிஞ்சு போகிற பகுதி. நல்ல உயரம், கீழே பாய முடியாது. ஒரு பிரம்மாண்டமாக தான் இருக்குது. நல்ல பெரிய அளவில் கட்டியிருக்கிறாங்க இதை. பாருங்கள், இந்த இடத்துல தண்ணி இருக்க வேண்டிய இடம். ஸோ இப்போ முழுமையாக நீர் இல்லாமல் இருக்குது. வான் பாய்ந்து வர்ற இடத்துல இருக்கிறது கீழே வர்ற பாலம் தான் இது. இந்த இடம் அப்படியே கோணாவிலுக்கு போகுது இந்த பாதை. எப்படி இங்கால போனால் கோணாவிலுக்கு போகலாம், இங்கால போனால் கிளிநொச்சிக்கு போகலாம். இதுதான் இந்த இடத்தினுடைய சிறப்பு. பாய்ந்து வர நீர் போகிறதுக்குரிய மற்றும் ஒரு பாலமும் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குதுண்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கோணாவில் கிளிநொச்சி பிரதான பாதைக்கு அக்கராயன் போகிறோம் இது வழியால். வா, இப்படி தான் காணப்படும் இந்த இடம்.
இந்த குளத்துக்கு முரசுக்குட்டி பிள்ளையார் ஆலயம் ஒரு தனி சிறப்பு என்று சொல்லலாம்.
குளத்துக்கு பின்னால் ரோடு மொக்கையாக இருக்குன்னு தான் வந்திருந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ரோடு இருக்குது.
விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த காலப்பகுதியில் இக்குளம் பொருளாதார மேம்பாட்டு அமைப்பின் கீழ் விவசாய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றுச்சூழல் மற்றும் உயிரியல் மீன் வளத்துக்கும் நீர்நில பறவைகளுக்கும் தங்குமிடமாக விளங்கும் முறிப்பு குளம் சுற்றுச்சூழல் சமநிலை பெரும் பங்களிப்பை வழங்குகிறது என்று சொல்லலாம். இந்த குளம் தொடர்பாக பல கதைகள், பழைய அனுபவங்கள் மற்றும் மக்களின் வாழ்வாதார நினைவுகள் இதன் வரலாற்று முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் வகையில் அமைஞ்சிருக்குது. பொதுவாக விவசாயம், வரலாறு, சமயம், சுற்றுச்சூழல் என பல துறைகளில் தன் தடத்தை பதித்து கிளிநொச்சியின் வாழ்வோட்டத்துடன் இணைந்து திகழும் இந்த முறிப்பு குளம் கிளிநொச்சி மாவட்டத்துக்கே ஒரு தனி சிறப்பு என்று சொல்லலாம்.
இதுதான் முதல் முதல் இந்த ரோட்டில் வாரம். நான் நல்ல அழகான ரோடாக இருக்குது. எங்கே போய் முடியுதுன்னு தெரியல. சூப்பர் கோவில் கொண்டு இருக்கு. அந்த அன்னதானம் மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா சிறுவர் பூங்கா மாதிரி வந்துருக்கு.
ஊற்றுப்புலம். இந்த வாரம் குளத்தின் பின்புறம் வந்துட்டோம். ஸோ இங்கே எல்லாம் குளம் இருக்கிற இடம்தான். இதில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இந்த பாலம் தாண்டி வந்தால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் குளம். கூட இந்த ரோடு எங்கே போகுதுன்னு தெரியலை, போய் பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு லைனும் இருக்குது. இதுக்குள்ளே இந்த நினைக்கிறது பைப் தண்ணி லைன் என்று நினைக்கிறேன். இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது இந்த குளத்தினுடைய பிற்புறமான ஒரு ஏரியா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊற்றுப்புலம் பாடசாலை பக்கத்தில் தான் போய் கொண்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊற்றுப்புலம் மகாவித்யாலயமா. இன்றைக்கி சரஸ்வதி பூசையால் நிறைய பேர் எல்லாரும் வெளியில் வந்து கொண்டிருக்கிறாங்க போல். எல்லாரும் தமிழ் கலாச்சார ஆடையுடன் ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்கிற இடம்தான் இந்த
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தின் முறிப்பு குளத்தை இன்னைக்கு காணொலியாக பதிவு செய்திருந்தோம். விவசாயத்துக்கும் மக்களின் வாழ்வாதாரத்துக்கும் உயிர் ஊட்டமாக இருந்ததோடு வரலாற்றின் ஏற்றத்தாழ்வுகளுக்கும் சாட்சியாக திகழ்ந்தது முறிப்பு குளம் என்று சொல்லலாம். இன்று அது கிளிநொச்சி மக்களின் உழைப்பையும் பாரம்பரியத்தையும் மறக்க முடியாத நினைவுகளையும் இணைத்து நிற்கின்றது. நீரின் ஓட்டம் போலவே தலைமுறைகள் கடந்த மக்களின் வாழ்க்கையோடு ஒன்றிணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த குளம் கிளிநொச்சியின் நிலத்தையும் வரலாற்றையும் பேசும் ஒரு உயிர்ப்பான சின்னமாக தொடர்ந்தும் நிலைத்திருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.